ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர் மகா periyava சரணம். இந்த இரண்டு செடியை மட்டும் நீ உன்னுடைய வீட்டில் சேர்த்து வைத்து வளர்த்து வா. உன்னை பிடித்த பீடை தரித்திரியம் ஒழியும். உன்னுடைய பாவங்கள் நீங்கி இறை சக்தி உண்டாகும். உன் தலையில வாழ்க்கையில் பல நன்மைகள் நடக்கும். நிச்சயமாக இதை உன்னுடைய மொத்தமாக மாற்றி நீ நினைத்தபடியான ஒரு வாழ்க்கையை உனக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். உன் வீட்டின் முன்பு அதனால் நீ மறக்காமல் இந்த ஒரு செடியை மட்டும் சேர்த்து ஒரே பூந்தொட்டியில் இரண்டு செடியை வைத்து சேர்த்து வளர்த்து வா. உன்னுடைய வாழ்க்கையில் பட்ட கஷ்டங்களுக்கும் பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைப்பதோடு உன்னுடைய அவமானங்கள் அனைத்தும் நீங்கி நீ நினைத்த ஒரு வாழ்க்கை நிச்சயம் உன்னுடைய வாழ்க்கையில் ஏற்பட போகிறது. அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த அந்த செடியை பற்றி பார்ப்போம். அது மட்டுமல்லாமல் அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய போகிற சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய எந்த ஒரு தகவலாக இருந்தாலும் உங்களுக்கு நோட்டிபிகேஷனை உடனே உடனே வந்து கொண்டே இருக்கும். நீங்கள் உங்களுடைய வீட்டின் முன்பு வளர்க்கக்கூடிய செடி எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் ஒரு சில செடிகள் வீட்டின் முன்பு இருந்தால் அதிர்ஷ்டமும் அதை எடுத்து பார்த்தீங்கன்னா பல நன்மையான விஷயங்களும் வீட்டுக்குள் ஏற்படும். முக்கியமாக இந்த ரெண்டு செடியை நீங்கள் உங்கள் வீட்டின் முன்பு வைப்பதன் மூலியமாக இறைசக்தி உண்டாவதோடு உங்களுடைய பாவங்களும் பீடைகளும் தரித்திரங்களும் நீங்கும். அனைத்து பிரச்சனையிலிருந்தும் நீங்கள் வெளிவருவீர்கள். மிகவும் எளிமையாக ரொம்பவே சக்தி வாய்ந்த ஒரு செடி என்றுதான் கூற வேண்டும். இந்த செடியை நீங்கள் வீட்டின் முன்பு வைத்து வளர்ப்பதால் உங்களுக்கு பல நேரங்களில் பல புரோஜனமான நோய்களுக்கு தீர்வாகவும் அமையும். இதனை நீங்கள் தினமும் இரண்டு இலை சாப்பிடுவது மூலியமாக கூட பல எண்ணற்ற விஷயங்கள் மாறும். அப்பேற்பட்ட ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு விஷயத்தை பற்றி பார்ப்போம். முதல் விஷயம் இந்த செம்பருத்தி. செம்பருத்தி அப்படின்றது அனைவருக்கும் தெரியும். அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை இப்போ இருக்கக்கூடிய நபர்கள் அனைவரும் வீட்டின் முன்பு வளர்ப்பது கிடையாது. ஒரு சில நபர்கள் வீட்டின் முன்பு தான் இருக்கிறது. இந்த செம்பருத்தியை நீங்கள் ஒரு பூந்தொட்டில் வைத்து வளர்த்து வாருங்கள். முக்கியமாக நீங்கள் செம்பருத்தியை வளர்க்கும் பொழுது அது பல பயன்களை நம் வீட்டுக்குள் அளிக்கும். முக்கியமாக அந்த செம்பருத்தியின் மூலமாக நம்முடைய உடம்பில் இருக்கக்கூடிய பல தொற்றுகளையும் நம்மால் அளிக்க முடியும். இரண்டாவது விஷயம் துளசி. துளசியை அனைவருக்கும் தெரிந்திருக்கும் பெருமாளுடைய அம்சமாக இருக்கக்கூடிய ஒன்று. இந்த துளசியை வைத்து துளசி தீர்த்தம் போன்ற விஷயங்கள் நாம் செய்வது மூலியமாகவும் கசாயம் போன்ற விஷயங்கள் செய்வது மூலமாகவும் பல நன்மைகள் நம்முடைய உடம்புக்கு ஏற்படும். இப்பேற்பட்ட துளசியை நம் வீட்டின் முன்பு வைப்பது மூலியமாகவும் பல நேரங்களில் பல விஷயங்களில் நம்முடைய வாழ்க்கையில் முன்னேற்றத்தை ஏற்படுத்த முடியும். இந்த இரண்டு செடியை நீங்கள் சேர்த்து ஒரே பூந்தொட்டில் வைத்து வளர்ப்பது மூலியமாக உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பீடை தரித்திரங்களும் ஒழிவதோடு உங்களுடைய கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கி நீங்கள் நினைத்த ஒரு வாழ்க்கை உங்களுக்கு நிச்சயம் அமையும். இந்த இரண்டு செடியை வைப்பது மூலியமா மாற்றங்கள் இருக்கிறதா என்ற கேள்வி உங்களுடைய ஒரு சில தினங்களிலேயே உங்களுக்கே தெரிய வரும். அப்பேற்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த ஒரு விஷயம். அதனால் முழு நம்பிக்கையுடனும் தைரியமுடனும் இதை உங்கள் வீட்டின் முன்பு நீங்கள் வைத்து வளர்த்து வாருங்கள். இதை பூந்தொட்டில் வைத்து வளர்த்து வாருங்கள். நீங்கள் நினைத்தே பார்க்க முடியாத அளவுக்கு பல எண்ணற்ற விஷயங்களில் உங்களுடைய வாழ்க்கை மாறும்.
நீங்கள் பீடை, தரித்திரம் போன்ற விஷயங்களில் வாழ்க்கையில் நிறைய கஷ்டப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய நபர்கள் அனைவரும் கூட இதனை எடுத்து சென்று உங்கள் வீட்டின் முன்பு வைப்பதன் மூலியமாக பல தீர்வுகள் உங்களுக்கு கிடைக்கும். தீட்டி பிரச்சனை மூலமாக இருக்கக்கூடிய நபர்களும் சரி, அனைத்து நாட்கள் இந்த கஷ்டங்களும் நீங்காமல் ஒவ்வொரு நாளும் கஷ்டத்துக்குள் சென்றிருக்கக்கூடிய நபர்களும் சரி, இந்த செடிகளை வளர்ப்பது மூலியமாக பல எண்ணற்ற விஷயங்கள் நடக்கும். வீட்டின் முன்பு துளசி செடி எப்போதும் இருந்தாலும் சரி, அவங்களுடைய வாழ்க்கையில பல எண்ணற்ற விஷயங்கள் மாறும். அன்றைய காலத்தில் இன்றைய காலம் வரைக்கும் வீட்டின் முன்பு துளசி செடி எப்போதும் இருக்க வேண்டும் என்று கூறுவார்கள் பெரியவர்கள். அதனால் துளசி செடியை எப்போதும் வீட்டின் முன்பு வைத்திருங்கள். முக்கியமாக நீங்கள் வைத்த துளசி செடியோ செம்பருத்தி செடியோ காய்கிறது என்றால் உங்கள் வீட்டுக்குள் நிறைய பாவங்கள் இருக்கிறது என்று அர்த்தம். அது அனைத்தும் இதாகிறதுக்கு அதனை நன்றபடியாக தண்ணீர் ஊற்றி வளர்த்து வாருங்கள். அது அனைத்தும் உங்கள் வீட்டுக்குள் தீர்வுகளை நீக்கி கெட்ட சக்திகளை நீக்கி அனைத்திற்கும் தீர்வாக வந்து அமையும். முழு நம்பிக்கையுடன் நீங்கள் உங்கள் வீட்டின் முன்பு இந்த இரண்டு செடியும் வைத்து வளர்த்து வாருங்கள். நல்லது நடக்கட்டும். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. நன்றி, வணக்கம். நம்பிக்கையோடு செய்து வாருங்கள். அனைத்திற்கும் தீர்வு ரொம்ப எளிமையாக உங்கள் வாழ்க்கை முழுவதும் கிடைத்து நீங்கள்.